Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்னைக்கு காலையில் ரஜினி சார் ஐசரி கணேஷோடைய மகளுடைய திருமண விழாக்கு போயிருக்காரு. ஸோ அந்த இடத்துல அவர் கூட நெல்சன் அவர்கள், யோகி பாபு அவர்கள், அதே போல் எஸ் ஏ சூர்யா அவர்களும் இருந்தாங்க. ஸோ அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. இதை வச்சு உடனே எஸ் ஏ சூர்யா அவர்கள் கண்டிப்பாக ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல இருக்கிறதா தான் போல இருக்கு, கன்ஃபார்ம் தான் போல அப்படின்ற மாதிரி பேசினிருக்காங்க. ஏன்பா கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம சேனல்ல சொல்லிட்டோம், எஸ் ஏ சூர்யா அவர்கள் ஷூட்டிங்லேயே கலந்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங் இருக்கிறாரு, அவரும் இந்த படத்துல நடிக்கிறாரு, கன்ஃபார்ம்ன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ இந்த புகைப்படம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கன்ஃபார்ம்ன்றது இப்பயே நீங்க இதை தான் கண்டுபிடிக்கிறீங்களா மொமெண்ட்ன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா அதை தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இப்ப நான் சொல்ல போறேன். ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், கூலி படத்தோடைய டீசர் எப்போ வரப்போகுது, அதற்கான ஒரு முன்னேற்பாடுகள் தீவிரமா நடந்திருக்கு. படத்தோட எடிட்டிங் ஒர்க்ஸ் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரஃப் காப்பி ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதே போல டப்பிங் ஒர்க்ஸ் இப்போ ரொம்ப ரொம்ப பரபரப்பாக நடந்துருக்கு. எல்லாரும் அந்த படத்தோட ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் வந்து டப்பிங் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. அநேகமாக ஜூன் முதல் வாரத்தோட இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த டப்பிங் ஒர்க்ஸும் இந்த படத்தோடைய எல்லா விதமான எடிட்டிங் ஒர்க்ஸும் முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. அது முடிஞ்சது மட்டும் தான் அந்த டீசருக்கான அந்த கட்டிங் வேலையை ஆரம்பிப்பாங்க. ஸோ நமக்கு வந்து ஜூன் மாதத்தோடைய மிடில், ஜூன் மாதம் மிடில் நமக்கு இந்த படத்தோடைய டீசர் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு தரமான ஒரு சம்பவம் இருக்கும். ஜூன் லாஸ்ட்லேருந்து இந்த படத்தோடைய ஃபுல் ப்ரொமோஷன் வந்து sun pictures ஆரம்பிச்சிருவாங்க. இப்போவே ஒரு சின்ன ஒரு கிளிப்ஸ் வீடியோ விட்டுருந்தாங்க. அந்த கிளிப்ஸ் வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆஃப்லைன் ஆன் ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ப்ரொமோஷனும் ஜூன் கடைசியிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஒரு தீப்பொறி பறக்க அப்படியே ஒரு ஃபயரை பற்ற வைக்கிற மாதிரி ஒரு டீசர் கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.